அதே மாதிரி சென்னைக்கு வரும்போதெல்லாம் பழைய நினைவுகள், பழைய அவங்க நடிக்கும்போது எப்படி இருந்தது, அது இது எல்லாமே பழகும். ரொம்ப ரொம்ப மனசு விட்டு பேசுவாங்க, நானும் பேசுவேன் அவங்கக்கிட்ட. சென்னைக்கு வரும்போதெல்லாம் அவங்கள சந்திப்பேன். இந்த வருஷம் தான் வரல அவங்க, போன வருஷம் கூட வந்தாங்க.
அவங்க வந்து பத்து மாத பந்தம்ங்கிற படத்துல முதல் முதல்ல எனக்கு தான் அம்மாவா நடிச்சாங்க. அப்புறம் தான் மத்தவங்களுக்கெல்லாம் அம்மாவா நடிச்சிருக்காங்க. என்னுடைய சினிமா அம்மா ரொம்ப அழகுன்னு நான் ரொம்ப பெருமையா சொல்லிப்பேன். அதுவும் இல்லாம பெங்களூருக்கு போனா அவங்கள பார்க்க போனா சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு சாப்பிட வச்சுதான் அனுப்புவாங்க.
இப்போ ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு முன்னாடி நான் பார்த்திருக்கேன் அவங்கள. ரொம்ப அழகா, அவங்க வயசே தெரியல எங்களுக்கு. அவ்வளோ அழகா பேசியிருந்தாங்க எங்களுக்கு. அந்த ஸ்வீட்ஸ், ஹாட்ஸ் அதெல்லாம் கொடுத்து.
வடிவேலுலாம் வந்து அப்படி கலாட்டா பண்ணிட்டு இருந்தாரு. அந்த கோபால்ன்ற வார்த்தை வந்து அது ம- மறக்கவே முடியாது அது. ஸோ அது அப்புறம் அந்த லவ் பேர்ட்ஸு, அவங்க அமைஞ்ச எல்லா ரோலுமே ரொம்ப அருமையான ரோலு. எல்லா ஹீரோவோடையும் முக்கால்வாசி அவங்க செட் ஆயிட்டாங்க.
ஆக்டிங் எப்படி பண்ணணும் சொல்லி கொடுத்தாங்க. மேக்கப் எப்படி எப்படி ட்ரெஸ் பண்ணணும். அவங்க வந்து அவங்க கூட உட்காந்து அந்த வாய்ப்பு எனக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு.
எண்பத்தேழு வயசுக்காங்க. எண்பத்தேழு வயசில் ஒரு நடிகை நடிக்க நிறுத்துனாங்க போது கிட்டத்தட்ட நொந்து போய் வீடு கீடெல்லாம் விற்று ரொம்ப கஷ்டப்படுவான்னு சொல்லுவாங்க. ஒரு கோடீஸ்வரியாகவே வசதியான வாழ்க்கை கடைசி வரைக்கும் வாழ்ந்த ஒரு நடிகைன்னு நம்ம சரோஜாதேவி அம்மாவை சொல்லலாம். அவரோட ஆத்மா சாந்தி அடையட்டும்.
அவங்க இந்த கட்டிடம் கட்டிட்டு பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் லேக்ஸ் என்னமோ கொடுத்துருக்காங்க இந்த இதுக்காக. ரொம்ப ஜாலியா பேசுவாங்க. எல்லா விஷயத்துக்கும் வந்து அவங்க ஒரு குழந்தை மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க.
தமிழ் சினிமால மறக்க முடியாத ஒரு நடிகை நம்மளோட சரோஜா தேவி இன்னைக்கு நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட நடிகை லதா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க.
சரோஜாதேவி அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே அவங்க படங்கள்லாம் பார்த்துருக்கேன் நான். அப்புறம் அவங்கள சந்திப்பேன், அவங்க கூட க்ளோஸாக பழகவே நினைச்சே இல்லை, நினச்சதே இல்லை. ஒரு கன்னட படத்தில் நடித்தோம், சாமுண்டேஸ்வரி மகாத்மியான்னு. அதில் அவங்க சாமுண்டேஸ்வரியாக நடித்தாங்க, நான் அவங்க பக்தையாக நடித்தேன். பெங்களூரில் ஷூட்டிங் அப்போ தான் அவங்கள முதல் முதல்ல சந்தித்தேன். அதுக்கப்புறம் எங்கள் என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக பழகுனாங்க. அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க படங்கள்லாம் பார்த்துருக்கேன். பெங்களூருக்கு போனால் என்னை வந்து வீட்டுக்கு வாமா வீட்டுக்கு வான்னு கூப்பிடுவாங்க. நிறைய சாப்பாடு, பிரியாணி சாப்பிடு, அதை சாப்பிடு, அப்படி ரொம்ப அன்பாக பழகுவாங்க. அதே மாதிரி சென்னைக்கு நான் கூப்பிட்டேன், எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. போன வருஷம் கூட வந்தாங்க, போன வருஷம் கூட வந்தாங்க, சாப்பிட்டாங்க. அது மட்டும் அவங்க படங்கள்லாம், அவங்கெல்லாம் சரித்திரம் படித்தவங்க எல்லாம், அபிநய சரஸ்வதி, அவங்க ஸ்டைலே தனி ஸ்டைலு. இன்றைக்கி வரைக்கும் பார்க்கலாம் அவங்க படங்களெல்லாம் பார்த்து தான் தெரியும் அவங்க கொஞ்சி கொஞ்சி பேசுறது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப என்கிட்ட மனசு விட்டு ரொம்ப நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க. நாங்கள் சிங்கப்பூர் அங்கெல்லாம் போகும்போது கூட நிறைய பேசுவோம். அதே மாதிரி சென்னைக்கு வரும்போதெல்லாம் பழைய நினைவுகள், பழைய அவங்க நடிக்கும்போது எப்படி இருந்தது, அது இது எல்லாமே பழகும். ரொம்ப ரொம்ப மனசு விட்டு பேசுவாங்க, நானும் பேசுவேன் அவங்கக்கிட்ட. சென்னைக்கு வரும்போதெல்லாம் அவங்கள சந்திப்பேன். இந்த வருஷம் தான் வரல அவங்க, போன வருஷம் கூட வந்தாங்க. அப்போ ஒவ்வொரு முறையும் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, நான் போய் பார்ப்பேன். அவங்க கூப்பிட்டா அவங்களும் வருவாங்க. ஒரு ஒரு ரொம்ப அன்பாக என்கிட்ட நடந்துக்கிட்டாங்க. சிங்கப்பூர் போகும்போதெல்லாம் கூட நான் தான் கூப்பிடுவேன், வாம்மா ஷாப்பிங், என்னம்மா ஷாப்பிங் வேண்டாம்மா, உட்காந்து நல்லா பேசலான்வாங்க. It's very nice lady and legendary actress. இதெல்லாம் மறக்கவே முடியாது. காலையில் அவங்க இந்த செய்தி கேட்டது எனக்கு ஒரே அதிர்ச்சி. அப்போ இருந்து எல்லாரும் ஃபோன் கால் ஃபோன் கால் பண்ணுறாங்க.
பட் எனக்கு இன்னும் அதை நம்ப முடியல. இப்போ தான் வருணா கிட்ட பேசினேன், அவங்க கூடயே இருப்பா. அப்போ சொன்னாங்க, சொன்னால் அப்படி லோ பிபி ஆகி இறந்துட்டாங்கம்மா, எல்லாரும் வந்துட்டாங்களான்னு கேட்டேன். அவங்க டாக்டர்லாம் வெளி வெளியூரில் இருந்தாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க நேற்று. அப்புறம் நாளைக்கு தான் அடக்கம்ன்றாங்க. எனிவே அவங்க ஒரு லேண்ட்மார்க் இல்லையா, எல்லாரும் வ வராங்க பிறக்குறாங்க, ஒரு சாதனையை சாதனையாளர்னு தான் சொல்லணும். அவங்க ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
நான் வெண்ணிறாடை நிர்மலா பேசுறேன். சரோஜாதேவி அம்மா வந்து எனக்கு முதல்லயே ரொம்ப பிடிக்கும் அவங்கள. ரொம்ப அழகா இருப்பாங்க. அதுவும் இல்லாம என்னுடைய குரு வைஜெயந்திமாலா அக்கா மாதிரியே சாயல்ல இருப்பாங்க. அதனால அவங்கள என்ன ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து பத்து மாத பந்தம்ங்கிற படத்துல முதல் முதல்ல எனக்கு தான் அம்மாவா நடிச்சாங்க. அப்புறம் தான் மத்தவங்களுக்கெல்லாம் அம்மாவா நடிச்சிருக்காங்க. என்னுடைய சினிமா அம்மா ரொம்ப அழகுன்னு நான் ரொம்ப பெருமையா சொல்லிப்பேன். அதுவும் இல்லாம பெங்களூருக்கு போனா அவங்கள பார்க்க போனா சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு சாப்பிட வச்சுதான் அனுப்புவாங்க. அவங்களுடைய அந்த அன்பு, பாசம் அது வந்து வார்த்தை முடியாது. ரொம்ப ப அன்பா பழகுவாங்க, பாசத்தோட பழகுவாங்க. என்னால அவங்க வந்து மறைஞ்சிட்டாங்கங்கிறத என்னால நம்பவே முடியல. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் இயற்கை, அதை வந்து ஒண்ணும் யாரும் எதுவும் மாத்த முடியாது. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.
கடைசியா நீங்க எப்பமா அம்மாவை பாத்தீங்க? அவங்க கூட கடைசியா நடந்த ஏதாவது மறக்க முடியாத நிகழ்வு ஏதாவது ஞாபகம் இருக்குங்களா?
மறக்க முடியாத நிகழ்வுங்கிறது நம்ம வந்து நான் ஷூட்டிங்ல அவங்களோட ஒர்க் பண்ணது. அப்புறம் வந்து அவங்கள அப்பப்ப நான் பெங்களூர் போறச்ச அவங்கள பார்த்துருக்கேன். அவங்க வீட்டுல போனா சாப்பிட சாப்பிட சொல்லி வம்பு பண்ணி அவங்களே கையால இதை போட்டு இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு போடுவாங்க. அந்த அன்பு தான் என்னால மறக்க முடியாத ஒரு விஷயம்.
நீங்க கடைசியா எப்பமா சரோஜா தேவி அம்மாவை சந்திச்சீங்க?
இப்போ ஒரு அஞ்சு, ஆறு மாசத்துக்கு முன்னாடி நான் பார்த்திருக்கேன் அவங்கள. ஆ நான் என் ஃப்ரெண்டு ஹேமா சௌத்ரி இருக்காங்க இல்லையா?
ஆமா.
அவங்களுக்கு உடம்பு ச முடியாம போனப்போ அவங்கள பார்க்க போயிருந்தேன். அப்போ அம்மாவையும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டதுக்கு, அ ஹேமா வந்து என்ன கூட்டிட்டு போயிருக்காங்க. நாங்க வர்றோம்னு தெரிஞ்சு அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தாங்க. ரொம்ப அழகா அவங்க நல்ல புடவ கட்டிட்டு, நல்ல மேக்கப் போட்டு, ரொம்ப அழகா அவங்க வயசே தெரியல எங்களுக்கு. அவ்வளோ அழகா பேசியிருந்தாங்க எங்களுக்கு. அந்த ஸ்வீட்ஸு, ஹாட்ஸ் அதெல்லாம் குடுத்து, ரொம்ப நல்லா என்ன ட்ரீட் பண்ணியிருந்தாங்க. அம்மாவுக்கு வந்து இவ்ளோ சீக்கிரம் இந்த மாதிரி ஆயிடும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல.
உங்களுக்கு எத்தனை வருஷங்களா அம்மாவை பழக்கமா? நீங்க எப்போத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க? நிறைய படங்கள் அவங்க நடிச்சிருக்காங்க. அதுல மறக்க முடியாத ஏதாவது கதாபாத்திரம் உங்களுக்கு இருக்குங்களா?
அம்மா நெறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்க ப அவங்க பண்ண எல்லா கேரக்டர்ஸுமே எங்களுக்கு ரொம்ப புடிக்கும். ஆ நான் சின்ன வயசுல அவங்க படம் பார்த்தது நாகேஸ்வர ராவ் கூட அவங்க வந்து அ தெலுங்கு படத்துல ஒண்ணு நடிச்சிருக்காங்க. சித்தப்பட்ட சின்ன புல்லு படுத்தூ ఉంటే அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங். ரொம்ப அழகான சாங்கு. அம்மா வந்து அவ்ளோ கிளாமரஸா அவ்ளோ அழகா இருப்பாங்க அந்த படம். அந்த சாங்ல. அதெல்லாம் இன்னும் என் கண்ணுல கட்டிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு.
ஆ அப்போலேருந்து அவங்க படங்கள் நெறைய பார்த்துருக்கேன். அப்புறம் சென்னை வந்ததுக்கப்புறம் நெறைய பார்த்துருக்கேன். ஃபங்ஷன்ல மட்டும் அவங்கள மீட் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு அவங்கள ஒரு ஃபங்ஷன்ல மீட் பண்ணியிருந்தேன். ஆம் அதுக்கப்புறம் எங்களுக்கு அ கோல்டன் கேர்ள்ஸ்ன்னு ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப்ல வந்து அம்மாவும் இணைஞ்சிருக்கிறதுனால, நாங்க அப்பப்போ மீட் பண்ணுவோம். அப்பப்போ எல்லாரும் சீனியர் ஆர்டிஸ்ட் எல்லாம் மீட் பண்ணும்போது, பாரதி அம்மா, ஆ சரோஜா தேவி அம்மா, சாரதா அம்மா, இப்படி பெரிய பெரிய நடிகைகள் எல்லாம் வருவாங்க. அவங்க கூட நாங்க பேசும்போது, அம்மா வந்து சொல்லுவாங்க, என்னுடைய சீரியல்ஸு, என்னுடைய கேரக்டர்ஸ் எல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்களாம் டிவில. ஆ என்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா, அவ்வளோ பெரிய நடிகை, அவ்வளோ பெரிய வெட்ரன் வந்து நம்ம சீரியல்ஸும் பார்க்குறாங்க, நம்ம நடிப்பையும் அவங்க வந்து பிரைஸ் பண்றாங்கங்கிறப்போ நமக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இது எல்லாத்தையும் விட்டு நாங்க வந்து ஒரு ஃபோர், ஃபைவ் இயர்ஸ் பேக் கோவிட்க்கு முன்னாடின்னு நெனைக்கிறேன். நடிகர் சங்கம் நாங்க எல்லாமே மலேசியா போயிட்டு வந்தோம்.
ம்.
அப்ப கூட அம்மா வந்தாங்க. அப்ப கூட அம்மாவ கூட நாங்க ரொம்ப க்ளோஸா பழகுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது.
நடிகைகளுக்குள்ள இருக்க இந்த நட்பு பத்தி அ சொல்ல முடியுங்களாம்மா? ஏன்னா நீங்க சொன்னீங்க ஒரு குரூப்பே வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அம்மா எல்லார்கிட்டயும் எப்படி பழகுவாங்க?
ஆமா.
ஏன்னா இதுவரைக்கும் நான் பேசின எல்லாருமே வந்து அவங்க ரொம்ப ஆசையா எல்லாருக்கும் உணவு பரிமாறுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. உணவு செஞ்சு அவங்களாவே பரிமாறுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது மூமெண்ட்ஸ் இருக்குங்களா?
அ. அவங்க உணவு செஞ்சு படிமா பரிமாறுறதுக்கு நான் எனக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கல. பட் அவங்க வீட்டுக்கு போனப்போ அவங்க வந்து ஸ்நாக்ஸ் ரொம்ப பெங்களூர்ல ஸ்பெஷலா இருக்கிற ஸ்நாக்ஸு, ஃபேமஸா இருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் வரவழைச்சாங்க. எங்களுக்கெல்லாம் அது குடுத்துருக்காங்க. அம்மா வந்து அவங்களே ஒரு ஸ்வீட்டஸ்ட் பெர்சன். அவங்க கூட பேசுறதே எனக்கு இப்ப கூட பேசும்போது எனக்கு புல்லரிக்குது. அம்மா இல்லன்னு நினைக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா, இன்னும் கொஞ்ச நாள் நாங்க அவங்க கூட பழகியிருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும்னு தான் தோணும். அம்மாவுடைய ஆத்மாவுக்கு சாந்தி குடுக்கணும். அந்த இறைவன் அவங்களுக்கு அருள் பெறணும்னு சொல்லிட்டு நான் இறைவன வேண்டிக்கிறேன்.
வருத்தமா இருக்கு. ஏன்னா அவங்க கொஞ்ச நாளா இங்க வந்து ரொம்ப சினிமாவில மூமெண்ட் இல்லைனாலும் பர்சனலா நாங்க ஒரு சில ஆர்டிஸ்ட் எல்லாரும் ஒன்னா மீட் பண்ணிக்கிறது மெட்ராஸ் சென்னை வரும்போது நானு, ராஜஸ்ரீ, லதாமா அந்த மாதிரி எல்லாரோடையும் அவங்க மீட் பண்ணுவாங்க. கொஞ்ச நாளா நான் பார்க்கவே இல்லை. ஆறு மாசம் அந்த நேரம் ஒரு வருஷம் ஆச்சு நான் அவங்கள பார்த்து பார்க்கவே இல்லை. நடுவில் ஆனா விசாரிச்சுக்கிட்டே இருந்தேன் நான் அவங்கள பத்தி, அவங்க எப்படி இருக்காங்க என்னன்னு. ஏன்னா ஃபோன் எடுக்கல அவங்க கொஞ்ச நாளா.
ம்.
அதனால வி- அவங்க வேற சில பேர்கிட்ட தான் விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன் அவங்க எப்படி இருந்தாங்க என்னன்னு. பட் நாங்க அந்த காலகட்டத்துல நாங்க வந்து எல்லாரும் ஸ்டுடியோவில் இருப்போமா, அதுதான் ரொம்ப பாசமான ஒரு விஷயம். எதுன்னு கேட்டா அந்த ஸ்டுடியோன்னு எங்களுக்கு ஒண்ணு இருந்ததுல, ஒரு வீடு மாதிரி எங்களுக்கு ஒரே இடத்துல நாங்க எல்லாரும் மீட் பண்றோம். ஏன்னா அவங்க வேற ஷூட்டிங், நான் வேற ஷூட்டிங் இருந்தாலும் கூட நாங்க வந்து அந்த ஃப்ளோருன்னு சினிமா செட்டுன்ற ஒரு ஃப்ளோர் இருக்கிற இடத்துல வெளியில வரும் பொழுதோ இல்லை எங்களுக்குன்னு ஒரு மேக்கப் ரூம் அலாட்மெண்ட் பண்ணும் பொழுதோ இந்த சமயத்துல எல்லாம் நாங்க ஒன்னா உட்காந்து சாப்பிட்றது, அப்புறம் பேசுறது, ஏதாவது இது பண்ணிக்கிறது, அவங்கவுங்களுக்கு நேரத்துல அந்த நேரத்துல அந்த ஷூட்டிங்ல அங்க வேலை இல்லைன்னு கொஞ்சம் நடுவுல இடைவெளி இருந்தாக்கா அந்த மாதிரி அந்த மாதிரி நாங்க பழகினதுனால வந்து நிஜமாவே வந்து ரொம்ப க கஷ்டமா இருக்கு. சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்போ ஒரே இதுல, ஏன்னா நான் அவங்க கூட வந்து ஐந்து லட்சம்னு ஒரு படம் பண்ணேன். பட் ஜாஸ்தி பண்ணலை நான் அவங்களோட. பட் ஒரு சில படத்துல அவங்க இருந்திருக்காங்க, நானும் காமெடி பண்ணியிருக்கேன். பட் ஆனா நாங்க சேர்ந்து சில சமயம் பார்க்க மாட்டோம். ஒரு சில படங்கள்ல நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே இருந்திருக்கோம். நாங்க அந்த மாதிரியும் பழகியிருக்கேன். அந்த மாதிரி பார்க்கும்பொழுது ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதுக்கப்புறம் சினிமாவில் அவங்களுடைய இதை குறைச்சிட்டா கூட பார்க்கறது நாங்க வெளியில ஒரு ஃபங்க்ஷன் என்ன, நாங்க நடிகர் சங்கம் போது இதுக்கு மலேசியா போனோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அப்புறம் வந்து ஒரு டிவி சேனல்ல நாங்க வந்து எல்லாரும் சேர்ந்து நடிகர் சங்கத்துல போனோம். எல்லாருமே அன்னைக்கு இருந்தோம். அத்தனை பேருமே நடிகர் சங்கத்தினுடைய இதுவா நட சார்பா நடத்தினதுனால அந்த இன்டர்வியூ சன் டிவியில நாங்க எல்லாருமே அந்த இடத்துல இருந்தோம். ஸோ அவங்கள பத்தி வடிவேலுல வந்து அப்படி கலாட்டா பண்ணிட்டு இருந்தாரு. அந்த கோபால்ன்ற வார்த்தை வந்து அது மறக்கவே முடியாது அது. ஸோ அது அப்புறம் அந்த லவ் பேர்ட்ஸு, அவங்களுக்கு அமைஞ்ச எல்லா ரோலுமே ரொம்ப அருமையான ரோலு. எல்லா ஹீரோவோடையும் முக்கால்வாசி அவங்க செட் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து செட் ஆகலைன்னே சொல்ல முடியாது. சீரியஸ் ரோலு தாமரை நெஞ்சம் அந்த மாதிரி அதுவும் அவங்களுக்கு ரொம்ப பிரமாதமா வந்து கிடைச்சிது. கலர்ல ஒரு மாதிரி இருந்தா கூட அவங்க பிளாக் அண்ட் ஒயிட்ல ரொம்ப அழகு. அவங்க பயங்கரமான ஒரு அழகு. அவங்க இந்த ட்ரெஸ்ஸு காஸ்டியூம்ஸு அவங்களுக்கு வந்து காலேஜ் டைப் அந்த சல்வார் கம்மீஸு அது இது எல்லாமே அவங்க அந்த ஹை நெக்குன்னு ஒன்று அவங்கள தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு அந்த ப்ளவுஸ் போடுறதுல. அவங்க அந்த ரெட்டை ஜடை கல்யாண பரிசுல அதில் அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த அம்மாவுக்கு வந்து எல்லாமே இது மக்கள் மனசுல வந்து அந்த பாட்டு அந்த பாட்டு அவங்களுடைய நடிப்பு, அவங்களுக்கு அமைஞ்ச அந்த சீன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அற்புதமா அவங்களுக்கு கிடைச்ச ஒரு லக்குன்னு சொல்வேன் நிஜமாவே அவங்களுக்கு. அதுல வந்து அவங்களுடைய உழைப்பும் இருந்தது. உழைப்பு இல்லாம எந்த ஆர்டிஸ்டும் வர முடியாது. அவ்வளோ ஆர்டிஸ்ட் இருந்தாங்க அந்த காலத்துல வந்து பெரிய பெரிய ஹீரோயின்ஸ் எல்லாருமே இருந்தாங்க. அதை நடுவுல இவங்களையும் பேசப்பட்டாங்க. இன்று வரைக்கும் அவங்கள பேசப்பட்டாங்க. அவங்க இனிமேவும் பேசுவாங்க, அவங்கள மறக்க மாட்டாங்க. சரோஜா தேவியை அவ்வளோ சீக்கிரம் மறக்க மாட்டாங்க. எங்களால நிச்சயமா மறக்க முடியாது. ஏன்னா நாங்க ஒரே குடும்பமா அந்த ஸ்டுடியோல பழகினதுனால ரொம்ப மிஸ் பண்றோம். அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் அவங்களுடைய ரசிக பெருமக்களுக்கும் கலை உலகத்தை சேர்ந்த எல்லாருக்குமே நான் வந்து என்னுடைய மனமார்ந்த ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிக்கிறேன்.
அவங்க கிட்ட இந்த ஒரு அவங்களோட இந்த ஒரு குணாதிசயம் என்ன ரொம்ப வியப்புல ஆழ்த்தியிருக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்குங்களாமா?
அவங்க தமிழ் தான்மா. அந்த காலத்துல அந்த காலகட்டத்துல கலைஞர் அவர்கள் எழுதின வசனத்தை கூட அவங்க பேசியிருக்காங்க. முரசொலி மாறன் இந்த மாதிரி தான் இருவர் உள்ளத்துல எல்லாம்.
பட் நாங்கெல்லாம் அந்த காலத்துல நினைப்போம். ஏன்னா ரொம்ப சுத்தமா பேசலன்னா தெலுங்கு இவங்க நிறைய பேர் இருந்தாங்க அப்ப, நடிகர்கள் நடிகைகள் வந்து மலையாளத்துல வெளி இதுல இருந்து வந்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா எல்லாருமே தமிழ் உச்சரிப்பு வந்து ரொம்ப முக்கியம் அப்ப அந்த காலகட்டத்துல. ஏன்னா வசனம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு நே காலகட்டம். வசனம் பேசாம யாருமே ந- நடிக்க முடியாது. ஏன்னா ரொம்ப குறைவான வசனம் கிடையாது அங்க. ஆனா எல்லாருக்கும் ஒரு டியூஷன் மாதிரி போய் முதல் நாளே சொல்லி கொடுத்து எல்லாமே பண்ணுவாங்க. ஏபிஎன் அவர்கள் படமா இருக்கட்டும், கோபாலகிருஷ்ணன் அவருடைய கே எஸ் கோபாலகிருஷ்ணன் படமா இருக்கட்டும், இந்த மாதிரி பெரிய பெரிய ரைட்டர்ஸ் ஆரூர் தாஸ் இந்த மாதிரி எல்லாரையும் எடுத்தா. ஆனா இந்த அம்மா செட்ல தான் முக்காவாசி இது பண்ணி இவங்க பே பேசுவாங்க. பட் பேசினாலும் அவங்களுக்குன்னு ஒரு டைப் இருந்ததுனால மக்கள் அதை ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ரொம்ப திருத்த வேண்டானே சொல்லிட்டாங்க நிறைய பேர், திருத்தவே வேண்டாம் அப்படின்னே சொல்லிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் அவங்க வந்து நல்ல எந்த படத்துல எல்லாம் ஆக்ட் பண்ணிருக்காங்க, சரித்திர படங்கள் அந்த மாதிரி எல்லாம் நடிச்சிருக்காங்க இல்லையா அவங்க. ஸோ எப்படியோ ஒண்ணு அவங்க அழகா அதை பேசிடுவாங்க. டான்ஸ் அதே மாதிரி நடனத்துல வந்து அவங்கள சொல்லணும் அப்படின்னாக்கா நடனத்துல வந்து அவங்களுக்கு ரொம்ப பெருசா ஏதோ கத்துக்கிட்டாங்க போல இருக்கு பேசிக்காங்க. எனக்கு அது ஓரளவுக்கு தான் தெரியும் அதை பத்தி. பட் அதை ரொம்ப அழகா பண்ணிடுவாங்க. அந்த எந்த மூமெண்டா இருந்தாலும் அந்த சரோஜா தேவி வந்து ரொம்ப கிரேஸ்ஃபுல்லா ரொம்ப அழகா பண்றாங்கன்னு டான்ஸ் மாஸ்டர் சைட்லயே வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து அவங்க திறமையா தான் அவங்க அது வந்து சொன்னாங்க. எல்லாமே சொல்லுவாங்க. அவங்க வந்து ரசிகர்கள் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. எம்ஜிஆரை வந்து ரொம்ப தெய்வமா அவங்க கும்பிடுவாங்க. சிவாஜி அண்ணனையும் சொல்லுவாங்க, அவருக்கு ஈடு கொடுத்து பண்ணும்பொழுது எனக்கு எப்படி பண்ணேன்னு எனக்கு தெரியல, அவரும் நிறைய சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சக நடிகர் நடிகர்களோட முதல்ல ஆரம்பத்துல எல்லாம் கொஞ்சம் பேசாம தான் இருப்பாங்க, ரொம்ப அதிகமா பேச மாட்டாங்க, பேசுவாங்க. அப்புறம் அப்புறம் தான் எல்லாரோடையுமே ரொம்ப அதுவா பேச ஆரம்பிச்சாங்க. அதுவும் சினிமா கொஞ்சம் குறைச்சிட்டு போய் ஃபேமிலியில செட்டில் ஆன உடனே ரொம்ப எல்லாரையும் மிஸ் பண்ணாங்க. வந்து இங்க மெட்ராஸ்ல ஒரு வீடு இருந்தது அவங்களுக்கு. அங்க வந்தாங்க எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசி கீசி எல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி பெங்களூருக்கு யாரா போனாலும் ஆர்டிஸ்ட் அவங்க வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சா அவங்கள உடனே வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டுருவாங்க அவங்க. அந்த மாதிரி ஒரு குணாதிசயம்.
இந்த நியூஸ் கேட்ட உடனே ஆக்சுவலி ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன்னா மேம் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் படம்ல நான் வந்து நடிச்சிருக்கேன் மேம், ஒன்ஸ் மோர். அப்போது நான் வந்து புது புதுவாக இந்த இண்டஸ்ட்ரியில் இன்ட்ரடியூஸ் ஆனேன். ஸோ மேம் வந்து ரொம்ப ஹம்பிள், ரொம்ப கைண்ட். அண்டு அவங்க வந்து ரொம்ப வந்து எனக்கு ஆக்டிங் எப்படி பண்ணணும் சொல்லி கொடுத்தாங்க. மேக்கப் எப்படி எப்படி ட்ரெஸ் பண்ணணும், அவங்க வந்து அவங்க கூட உட்காந்து அந்த வாய்ப்பு எனக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு வந்து நான் எனக்கு வந்து ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன், பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். இன்னைக்கு அவங்க வந்து எங்களுக்குள்ளே இல்லை, பட் பிளெஸ் பண்ணிட்டு இருக்காங்க. So she'll be always missed. What a perfect talent. அவங்க வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக ஆக்ட் பண்ணுவாங்க, எல்லாரோட ஆக்ட் பண்ணியிருக்காங்க. சரோஜா தேவி மேம் வந்து with M G R sir, Sivaji Ganesan sir நிறைய ஹிட் படங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க நடிப்பு, அவங்க டான்ஸு, அவங்க போடுற சாரீஸ் இருக்கட்டும், இல்லை வெஸ்டர்ன் ட்ரெஸ் இருக்கட்டும், எது இருந்தாலும் அவங்க வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டர் தான். எப்போவுமே எங்களுக்கு எல்லாருக்கும் வந்து அவங்க வந்து பிளெஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து it's really very hard to digest that she is not there among us.
நடிகர் சிவகுமார் பேசுகிறேன். சரோஜா தேவி அம்மாவோட நான் நடித்தது ஒரே ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வந்து படமா பாசமானு கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் டைரக்ட் பண்ணார். அது ஃபுட்டேஜ் காரணமாக நானும் புஷ்பதா நடித்த பகுதியை தூக்கிட்டாங்க. அந்த ஒரு படம் தான் அந்த அம்மா நடித்தேன். சரோஜாதேவி அம்மா வந்து முத முதல்ல கன்னட படத்தில் அறிமுகப்படுத்தினவர் டைரக்டர் கே சுப்பிரமணியம், பத்மா சுப்பிரமணியத்தோட அப்பா. அந்த படத்துக்கு பேர் கச்ச தேவயானி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அந்த படம் வந்துச்சு. இந்த அம்மா கன்னடத்தில் வந்து நாற்பத்தி ரெண்டு படங்களில் நடிச்சிருக்கிறாங்க. எம்ஜிஆர் கூட இந்த அம்மா நடித்த படங்கள் வந்து இருபத்தாறு படங்கள் எம்ஜிஆர் நடிச்சிருக்காங்க. சிவாஜி கூட பத்தொன்பது படங்களை நடிச்சிருக்காங்க. ஜெமினி கணேசன் கூட இருபத்தி ரெண்டு படங்கள் பண்ணியிருக்காங்க. தெலுங்குல எப்பவுமே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு என் டி ராமராவ், நாகேஸ்வரராவ், இங்கே எப்படி சிவாஜி எம்ஜிஆர் மாதிரி என் டி ராமராவ் நாகேஸ்வரராவ் தான் மெயின். தெலுங்கு படங்கள் இருபத்தேழு படங்கள் இந்த அம்மா பண்ணியிருக்காங்க. எண்பத்தேழு வயசுக்காங்க. எண்பத்தேழு வயசில் ஒரு நடிகை நடிக்க நிறுத்துறாங்க போது கிட்டத்தட்ட நொந்து போய் வீடு கீடெல்லாம் விற்று ரொம்ப கஷ்டப்படுவார் சொல்லுவாங்க. ஒரு கோடீஸ்வரியாகவே வசதியான வாழ்க்கை கடைசி வரைக்கும் வாழ்ந்த ஒரு நடிகைன்னு நம்ம சரோஜாதேவி அம்மாவை சொல்லலாம். அவரோட ஆத்மா சாந்தி அடையட்டும்.
நடிகை ரோகிணி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
நட்சத்திர சங்கமம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை நீங்க தொகுத்து வழங்குனீங்க. அதுல நிறைய பேர் இருக்கும்போது சரோஜாதேவி அம்மாவும் இருந்திருந்தாங்க. ஸோ உங்களுக்கும் அவங்களுக்குமான அந்த பழக்கத்தை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
ம். யா, பேசிக்கலி வந்து அவங்க நடிகர் சங்கத்தினுடைய கட்டிடத்துக்காக அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ரொம்ப ஆர்வமா முன்னுக்கு வந்தாங்க. அண்ட் ஆக்சுவலா அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் லேக்ஸ் என்னமோ கொடுத்துருக்காங்க இந்த இதுக்காக. And that was really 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 good. And அவங்க இந்த கட்டிடம் கட்டிட்டு பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ரொம்ப ஜாலியா பேசுவாங்க. அண்ட் எல்லா விஷயத்துக்கும் வந்து அவங்க ஒரு குழந்தை மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய சின்சியாரிட்டி அதெல்லாம் பார்த்தபோது வந்து it's really really great to know her, அதுதான் சொல்ல முடியும். அண்ட் மோரோவர் என்னன்னா வந்து நம்ம நம்ம நினைப்போம் ஒரு ஷார்ட்ல கூட அவங்க வந்து அவங்களுடைய கேரக்டரை விட்டு போனதே இருக்காது. அந்த மாதிரி பார்க்கும்போது ஆஸ் அன் ஆக்டர் அவங்க அவங்களுக்கு கொடுத்துருக்கிற ஒர்க்கை அவ்வளோ முனைப்போட பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியும் நமக்கு. That's a great quality ஆக்சுவலா. இந்த நேரத்துல அந்த அவங்களுடைய ஃபேமிலிக்கு என்னுடைய கண்டோலன்சஸ் தெரிவிச்சுக்கிறேன். But I think she lived a great life.